திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் அன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் துணையே. மாணிக்க வாசகர் திருவடிகளே சரணம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருவாசகம் என்னும் தேனை கொடுத்த மாணிக்க வாசகர்களுடைய கோயில் திருப்பதிகம் பார்க்க போகிறோம். இருபத்தி இரண்டு எட்டாம் திருமுறையாக மலர்கிறது. இந்த எட்டாம் திருமுறையில் இந்த திருவாசகத்தை கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு அருமையாக இவ்வளோ தேனை வாரி குடத்தில் வச்சிருக்கிறாரு. நாம் பார்க்காம குடிக்காமல் இப்படியெல்லாம் விட்டு வச்சுருக்குறோம். தெரியாமல் இருக்கிறது தவறு கிடையாது, தெரிஞ்சிக்காமையே இருக்கிறது தான் தவறு. இதெல்லாம் எங்களுக்கு படிக்கவோ பாடவோ நேரம் இல்லை, இதெல்லாம் கேட்கறதுக்கே பயந்து ஓடுறாங்க. தேவாரம் திருவாசகம்னு அலறி அடிச்சின்னு ஓடுறாங்க. இதை நான் கண் கண்கூடாகவும் முப்பத்தேழு வருஷமாக ஏகாம்பரேஸ்வரருக்கே நான் பணி செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
கடைசி காலத்தில் பாடுறாங்க.
இது எங்கள் அப்பனுடைய திருவருள். பணி செய்துக்கிட்டு இருந்த என்ன இப்போ நான் என்னால் முடியல அப்படின்னுட்டு, சரி இனிமேல் பாடின காலம் ஆடின வாயம் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த ப இந்த இதெல்லாம் போய் சேரட்டுமே. ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் கச்சேரி மாதிரி பண்ணுவாங்க, இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஓடிடுறாங்க, தள்ளி விட்டு ஓடிடுறாங்க. இது ஏன் நமக்கு அப்படின்றாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, தேவாரம் திருவாசகம் படினா எனக்கு எதுக்கு, நான் நான் வயசாகி போச்சான்றாங்க.
சாதாரண பா சாதாரண ஜனங்க போய் சேரட்டும்.
இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் பல பேர் கேட்கறது நம்மளுடைய பெரும் பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இறைவனுடைய தொண்டு மென்மேலும் சிறக்கணும்னு தெரிஞ்சவங்க குறை எதுவும் பார்க்காதீங்க.
இல்லை.
இது தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை கேட்டு அன்பு ஆதரவு பெருகணுமே தவிர இதில் குறை காணக்கூடாது. இது அனைவருக்கும் போய் சேரணும். அடுத்து அவங்கெல்லாம் பார்க்குறாங்கன்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது. ஏன்னா ஒரு காய்கறி கடை வச்சுருக்குறாங்க, வேலையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நேரங்காலமே கிடையாது.
ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க,
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போகிறவங்க நைட்டு திருப்பியும் வந்து அந்த பன்னெண்டு மணிக்கே வந்து வீடு சேர்ற மாதிரிலாம் அப்படிலாம் உழைக்கிறாங்க.
ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க.
நேரங்காலம் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அங்கே இருக்கிறாங்க. இப்போ எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது.
இருக்குது.
அந்த நேரத்துலையாவது சிவனுடைய சொல்ல கேட்கட்டும், இந்த தேவாரம் திருவாசகம் எல்லாம் போய் சேரட்டும், தேவாரம்னு ஒன்று இருக்குதா, நால்வரும் பாடி வச்சிருக்கிறாங்க, இதையெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லி எளிமையான முறையில் கொண்டு வந்து போடுறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு தேவாரம் திருவாசகம் கே திருப்புகழ் திருப்புகழ்
எனக்கு தெரியாமல் நான் எவ்வளோ அழுதுருக்கிறேன், இதையெல்லாம் பாட தெரியலையே படிக்க தெரியலையேன்னு நான் அவ்வளோ அழுதுருக்கிறேன். மாணிக்க வாசக பெருமானே எனக்கு அருளி செய்தது. இதில் குறையேதும் பார்க்காம நிறைவையே பாருங்கள். இது எல்லாருக்கும் போய் சேரணுன்றது
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
எங்கள் அப்பனுடைய திருவருள் யாருக்கெல்லாம் பூட்டி இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் போய் சேரும். திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க, நாம் இருபத்தி இரண்டு கோயில் திருப்பதிகம் தில்லையில் அருளியது எழு சீர் ஆசிரிய விருத்தம் மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன்.
அதிகம் செய்த
திருச்சிற்றம்பலம். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடை தமுதே, ஊறி நின்றென்னுள் எழும் பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருள்வாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடை அன்பே. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்துருக என் பரம் அல்லா இன்னருள் தந்தாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே, தென் பெருந்துறையாய் சிவ பெருமானே சீருடை சிவபுரத்தரசே. அரசனே அன்பர் கடியனேன் உடைய அப்பனே ஆவியோடாக்கை புரை புரை கனிய புகுந்து நின்றுருகி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே. திரை பொறா மண்ணும் அமுதத்தென் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே. உரை உணர்விறந்தின்று உணர்வது ஓர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறுணர்த்தே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இனங்குழி எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிறப்பறுக்கும் எம் மருந்தே. திணிந்ததோர் இருளில் தெளிந்த தூவெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே. குணங்கள் தாமில்லா இன்பமே உன்னை குறுகினேற்கினி என்ன குறையே.
குறையிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழும் சுடற்குன்றே. மறையும் அமறையின் பொருளுமாய் வந்தென் மனத்திடை மன்னிய மன்னே. சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய், இனி உன்னை என் இறக்கேனே. இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே இமையோர். சிரம்தனில் பொலியும் கமல சேவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே. நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீக்கால் ஆயிவை அல்லையாய் ஆங்கே. கரந்ததோர் உருவே கலித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே. இன்றென கருளி இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பெரி பிரிது மற்றின்மை. சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உன்னை ஆ அறியகிற்பாரே. பார்ப்பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்து ஓர் படர் ஒளி பரப்பே. பார்ப்பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்தது ஓர் படர் ஒளி பரப்பே. நீர் உரு தீய நினைவதில் அறிய நின்மலா நின்னருள் வெல்ல. சீர் உரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. யார் உறவு எனக்கிங்கு ஆரயல் உள்ளார் ஆனந்தம் ஆக்குமென் சோதி. சோதியாய் தோன்றும் உருவமே அரு ஆம் ஒருவனே சொல்லுதற்கரிய.
ஆதிய நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே. தீதிலா நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாது நீ போவதோர் வகை என கருளாய் வந்து நின்கிணையடி தந்தே. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர். அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றின்பால். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலர் ஓர் கைமாறே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலர் ஓர் கைமாறே. யானிதற்கிலன் ஓர் கைமாறே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அருமையான தேனான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க. இந்த பத்து பாடலுக்கும் அவ்வளோ அருமையான உள்ள அர்த்தம் பொதிந்திருக்குது. நான் நிறுத்தி நிதானமாக தான் பாடியிருக்கிறேன். இது புரியாதவங்களும் புரிஞ்சிக்கிற மாதிரி பாருங்க. அன்பினால் அடியேன் ஆவியோடு ஆக்கை, இந்த உடம்பும் உயிரும் எல்லாம் ஆனந்தமாய் கசிந்துருகுது அப்படின்னு Manika vasagar சொல்கிறார். என்பரம் அல்லா இன்னருள் தந்தாய் யான் இதற்கு இளன் ஓர் கைமாறு. எனக்கு இவ்வளோ பெரிய அருள் பாலிச்சு இவ்வளோ பெரிய சந்தோஷத்தையும் கொடுத்துருக்குறீங்க, நான் இதுக்கு என்ன கைமாறு உங்களுக்கு நான் செய்ய போகிறேன். முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே. முன்னைக்கும் பின்னைக்கும் எல்லாத்துக்கும் இவர் ஒருத்தர் தான். இவருக்கு முன்னாடி யாரும் கிடையாது, பின்னாடி யாரும் கிடையாது, எங்கள் அப்பா ஒருத்தன் தான். முத்தனே முடிவிலா முதலே தென் பெருந்துறை சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரசே அப்படின்னு அப்படி அப்பாவை வர்ணிக்கிறாரு. இதில் கடைசி வரியில் தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை.
உன் தன்னை கொண்டது உன் தன்னை.
நீ எனக்கு எனக்கு கொடுத்துட்ட, தந்தது உன் தன்னை உன்னை நான் அடைஞ்சிட்டேன், கொண்டது நீ என்ன சங்கரா ஆர்கலோ சதுரர் சதுர பெருமானே.
தன்னை கொண்ட சந்திர சங்கரா
இதை யாருக்கு நான் சொல்கிறது? அந்தம் ஒன்றில்ல ஆனந்தம் பெற்றேன். அதுக்கு முடிவே இல்லை, அந்த ஆனந்தத்தை சொல்கிறதுக்கு முடிவே இல்லை. யாது பெற்றது ஒன்று என்பால், என்னால் நீ என்ன சந்தோஷம் அடைஞ்ச, உன்னால் நான் இவ்வளோ சந்தோஷம் அடைஞ்சேன், என்னால் நீங்கள் என்ன அடைஞ்சிங்க? ஒன்றும் கிடையாது. சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உறை சிவனே எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய். என்னுடைய உடம்பு என்னுடைய உடலில் நீ இடம் கொண்டுட்ட. யான் இதற்கு இளன் ஓர் கைமாறு.
சிவனே
இதுக்கு என்னால் திரும்ப உனக்கு என்ன கைமாறு என்னால் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
யான் இதற்கு கைமாறு.
என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இதெல்லாம் உங்களுடைய திருவருள். இதுக்கு யார் இந்த இவ்வளோ ஒரு அருமையான இந்த தேனை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் நம்ம பார்க்காம படிக்காமல் பாடாமல் இருந்தால் அது நம்மளுடைய தவறு தான். இதெல்லாம் போய் உங்களுக்கெல்லாம் சேரணும், உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும்னு தான் நான் இந்த பாடுபடுறேன். நான் ஒன்றும் கரைச்சி குடிச்சிட்டு வந்து உங்களுக்கு சொல்லலை. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். எனக்கு தத்து பித்துன்னு ஏதோ தெரிஞ்சாலும் அதை கொண்டு வந்து உங்கள் காதுக்கு கொடுக்குறேன். இதை கேளுங்க, பாடுங்க. இது தேவாரம் திருவாசகம் அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதில் குறைய பார்க்காதீங்க, நிறைவை மட்டுமே பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு, இது தள்ளி விட்டு போகாதீங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.